அன்னதானம் முதல் சொர்ணதானம் வரை நாம் அறிவோம். மனிதன் தன் பாவங்கள் தீரவும் இன்னல்களை நீக்கிக் கொள்ளவும் இறைவன் நமக்கு கொடுத்த கொடை ஒரு வழிமுறையே தானம். அன்னதானம் நம் தரித்திரத்தையும் கடன்களையும் நீக்கும் என்றால் அரிசி தானம் நம் பாவங்களை போக்கும். இப்படி அத்தனை விதமான தானங்களுக்கான பலன்களை புராணங்கள், இதிகாசங்கள் அழுத்தமாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றன. ஒரு தந்தை தன் மகளை மனைமுடித்து கொடுப்பதையே கன்னிகாதானம் என்றுதான் சொல்வார்கள். எத்தனையோ வகைகள் இதில் இருந்தாலும் தகுதியானவருக்கு மனமூந்து கொடுக்கும் தானத்துக்கே மகிமை அதிகம். இதை பகவான் கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு உணர்த்திய ஒரு நிகழ்வும் உண்டு. அதை பார்க்கலாமா? ஒரு முறை அஸ்தினாபுரத்துக்கு வந்திருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. காலை நேர நியமங்களை முடித்துக் கொண்டு பாண்டவர்களை பார்க்கச் சென்றார். வாயிலிருந்தே வரவேற்ற யுதிஷ்டிரரின் முகம் வாட்டத்தோடு இருப்பதை குறிப்பால் உணர்ந்து கொண்டார். உள்ளே வந்து அமர்ந்தவர் தர்மரை பார்த்தார். அவரோ தலை குனிந்து அமர்ந்திருந்தார். மைத்துனா, ஏன் என்னவோ போல் இருக்கிறாய்? உடல் உபாதை ஏதும் இல்லையே? இல்லை கிருஷ்ணா, இரவில் சரியாக தூங்கவில்லை. உறக்கம் வரவில்லை என்றால் அது நிம்மதியின்மையை குறிக்கிறது. உன் மனம் அமைதி இல்லாமல் இருக்கிறதா என்ன? அப்படி அசம்பாவித சம்பவம் எதுவும் அஸ்தினாபுரத்தில் தற்போது நிகழ்ந்ததாக தெரியவில்லையே. நண்பர்களே, நான்கு கேட்கிறது ஒரே ஒரு லைக் மற்றும் இந்த கதை பற்றிய ஒரு சின்ன கருத்து. மறக்காம கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அசம்பாவிதமெல்லாம் இல்லை கண்ணா, ஒரு விஷயத்தை பற்றி யோசித்தேன், அது என்னை தூக்கமில்லாமல் அடித்துவிட்டது. தர்மா, மனம் வேதனைப்படும் எதுவாக இருந்தாலும் யாரிடமாவது அதை வெளிப்படுத்தி விட வேண்டும். இல்லை என்றால் அது உள்ளத்தை அரித்து அரித்து பெரும் துன்பத்தை வரவழைத்துவிடும். என்னிடம் சொல், எதுவாக இருந்தாலும் சொல், என்னால் தீர்க்க முடிகிறதா என யோசிக்கிறேன். தர்மர் சற்று தயங்கிவிட்டு ஒரு கேள்வி கேட்டார். கிருஷ்ணா, பாண்டவர்களாகிய நாங்கள் நல்லவர்கள் தானே, அதில் என்ன சந்தேகம்? அதனால் தான் நான் உங்களோடு இருக்கிறேன். எங்களின் அருகுணங்கள் எது வந்தாலும் நீதியின் பக்கம் நிற்கும் துணிவு, நல்லவர்க்கு உதவும் பாங்கு, எளியோர்க்கு இரங்கல் என உங்கள் ஐவரின் நற்குணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாமே. அத்தனையும் ஒருங்கே பெற்றவனாக நீ இருக்கும்போது உன் தலைமையில் உன் தம்பிமார்களும் அப்படித்தானே இருப்பார்கள். சரி, தான தர்மத்தில் அதையும் நீங்கள் செய்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். அப்படியானால் கொடைக்கு சிறந்தவன் கர்ணன் என்று உலகமே பாராட்டுகிறதே, நாங்கள் அவனை விட எவ்விதத்தில் குறைந்து போனோம்? இந்த எண்ணம் தான் என்னை இரவெல்லாம் உறங்க விடாமல் அடித்தது. கிருஷ்ண பரமாத்மாவின் அதரங்களில் மென்னகை நெளிந்தது. தர்மரின் முகத்தையே உற்று பார்த்தார். சரி வா, என்னோடு உன் தம்பிகளையும் அழைத்துக்கொள், உன் சந்தேகத்துக்கு விடை கிடைக்கிறதா என பார்ப்போம். கிருஷ்ணர் முன் செல்ல பாண்டவர்கள் பின்தொடர்ந்தார்கள். அஸ்தினாபுரத்தின் எல்லையை தாண்டி ஓரிடத்தில் எல்லோரையும் நிற்கச் சொன்னார் கிருஷ்ணர். ஆயர்குல தோன்றல் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் வலக்கரத்தை உயர்த்தினார். இரு சிறு குன்றுகள் தோன்றின. ஒன்று தங்க குன்று, மற்றொன்று வெள்ளி குன்று. ஒரு சின்ன பரீட்சை தர்மா, நீயும் உன் தம்பிகளும் சேர்ந்து இந்த இரு குன்றுகளையும் தானமாக கொடுக்க வேண்டும். யாருக்கு வேணும்னாலும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, மாலைக்குள் கொடுத்துவிட வேண்டும். முடியுமா? அது நடந்தால் கர்ணனை விட நீங்கள் சிறந்தவர்கள் என நான் ஒப்புக்கொள்கிறேன். உலகுக்கே எடுத்துச் சொல்கிறேன். தர்மர் தன் தம்பிமார்களை பார்த்தார். வலுவிற் சிறந்த பீமன், வில்லிற் சிறந்த அர்ஜுனன், நகுலன், சாஸ்திரத்தில் சிறந்த சகாதேவன் அனைவரும் களமிறங்கினார்கள். அந்த பக்கம் வருவோர் போவோரை எல்லாம் அழைத்து தங்க குன்றையும் வெள்ளி குன்றையும் வெட்டி வெட்டி கொடுத்தார்கள். ஆனாலும் மாலை நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனாலும் அவர்கள் கொடுத்ததில் பாதி குன்றுகள் அப்படியே தீராமல் இருந்தன. தர்மர் யோசனையோடு கிருஷ்ணர் முகத்தையே பார்த்தார். இன்னுமா தீரவில்லை என்றார் பகவான். சரி, நான் ஒரு யோசனை சொல்கிறேன். யாரையாவது அனுப்பி கர்ணனை அழைத்து வரச் சொல். கர்ணனை அழைக்க ஆட்கள் பறந்தார்கள். கர்ணனும் வந்து சேர்ந்தான். கர்ணா, இவன் இரண்டும் அபூர்வ குன்றுகள். இன்று மாலைக்குள் இவற்றை கொடுத்து விட வேண்டும். மாலையாகிவிட்டால் இவற்றின் மகிமை போய்விடும். உன்னால் முடியுமா? கர்ணர் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். சற்று தூரத்தில் ஒரு வயோதிக விவசாயி வருவதை பார்த்தான். ஓடி போய் அவர் கையை பிடித்து இழுத்து வந்தான். ஐயா, நான் மகிழ்ச்சியோடு கொடுப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்பீர்களா? கர்ண மகாராஜா கேட்கிறாரே, அது சாதாரணமாகவா இருக்கும்? விவசாயி சரி என தலையசைத்தார். இதோ இந்த தங்க குன்று, வெள்ளி குன்று இரண்டையும் உங்களுக்கு கொடுக்கிறேன். விவசாயி மலைப்போடு தன் பரிசு பொருளை பார்த்தார். கர்ணன் ஏன் சிறந்தவன் என்று இப்போது புரிகிறதா என்று சொல்லாமல் தன் பார்வையிலேயே பார்த்தார் கிருஷ்ணர். தர்மர் தன் தலையை திருப்பிக் கொண்டார். மனமோந்து கொடுப்பதில், வாரி வழங்குவதில் கர்ணனுக்கு இணை யாரும் இல்லை. தர்மமோ தானமோ இரண்டையும் மனமோந்து செய்ய வேண்டும் என்பதை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உணர்த்திய சம்பவம் இது. இதைத்தான் ஸ்ரத்தைய தேயம் அசர்த்தேய தேயம் என சொல்கிறது தைத்திரிய உபனிஷத்தை. அதாவது முழு நம்பிக்கையோடு, ஈடுபாட்டோடு, சிரத்தையோடு எதையும் தானம் செய்ய வேண்டும் என்கிறது இந்த ஸ்லோகம். பகவான் தானத்தை கூட நிதானத்தோடு செய்தால் முழு பலன் என்பதை பாண்டவர்களுக்கு உணர்த்தினார். அதைத்தான் பகவான் தர்மருக்கு தெளிவாக விளங்க வைத்தார். தானம் நல்லது, அதை நிதானமாக செய்வது மிக நல்லது. கிருஷ்ணர் ஏன் வசுதேவர் தேவகிக்கு மகனாக பிறந்தார்? புராணங்கள் கூறும் கதை இதோ. கடவுள் மகனாக பிறக்க தவம் செய்திருக்க வேண்டும் என கூறுவதுண்டு. அப்படி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வசுதேவர் தேவகிக்கு மூன்றாவது முறையாக மகனாக பிறந்தார் என்றால் அவர்கள் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்க வேண்டும், அது எப்படி என்ற புராணங்கள் கூறும் கதையை இங்கு பார்ப்போம். கிருஷ்ண ஜெயந்தி ஆவணி மாதம் சுக்லபட்ச அஷ்டமி திதியில் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அவதரித்தார். அவர் அவதரித்த அந்த தினத்தை கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி என கொண்டாடுகின்றோம். பகவான் கிருஷ்ணர் மூணாவது முறையாக வசுதேவர் தேவகி தம்பதிக்கு மகனாக அவதரித்தார். ஒவ்வொரு பிறவியில் ஒவ்வொரு பெயரில் இருந்த இந்த தம்பதிக்கு பகவானே பிள்ளையாக பிறந்துள்ளார். கிருஷ்ணரின் பிறப்பு. கிருஷ்ணர் அரக்கன் கம்சன் தனது தங்கையான தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் கொல்லப்படுவார் என அறிந்தார். இதனால் தங்கை தேவகியையும் வசுதேவரையும் சிறையில் அடைத்தார். அவர்களுக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையையும் கொன்று தனக்கு பகைவர்கள் இருக்கக்கூடாது என நினைத்தார். ஏழாவது குழந்தையாக பலராமன் தேவகியின் வயிற்றில் இருந்தார். அப்போது விஷ்ணு பகவான் மாயாதேவியை அழைத்து தேவகி வயிற்றில் இருக்கும் பலராமன் கருவை கோகுலத்தில் வசிக்கும் நந்தகோபரின் மனைவியர்களில் ஒருவரான ரோகிணியின் கருவுக்குள் மாற்றம் செய்ய சொன்னார். இந்த கிருஷ்ண மந்திரங்களை சொன்னால் சகலமும் நன்மைதான். மேலும் மாயாதேவியை யசோதையின் மற்றொரு கருவாக வளரச் சொன்னார். பலராமன் ரோகிணியின் கருவுக்குள்ளும் மாயாதேவி யசோதையிடமும் கருவாக வளர்ந்து வந்தனர். தேவகிக்கு கிருஷ்ணர் எட்டாவது குழந்தையாக கருவில் வளர்ந்து வந்தார். ஆவணி மாதம் சுக்லபட்ச அஷ்டமி திதியில் எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணர் பிறந்ததை தேவகியும் வசுதேவரும் ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவாக விஸ்வரூபம் எடுத்து காட்சியளித்தார். நீங்கள் சுதாபா அண்ட் கிருஷ்ணு தம்பதியாக இருந்தபோது பன்னிரண்டு தேவ ஆண்டுகள் கடன் தவம் இருந்து என்னை நோக்கி தவம் இருந்தீர்கள். அதன் பயனாக உங்களுக்கு காட்சி அளித்த நான் என்ன வர வேண்டும் என கேட்டேன். அதற்கு நீங்கள் பரமாத்மாவான நீங்கள் எங்களுக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என கேட்டீர்கள். அதன்படி நான் விருச்சினி கர்ப்பா என்ற பெயரில் பிறந்தேன். அதன் பின்னர் அடுத்த பிறவியில் காசியபர் அதிதி தம்பதியாக இருந்தபோது உங்களுக்கு உபேந்திரன் என்ற பெயரில் பிறந்தேன். இப்போது நீங்கள் வசுதேவர் தேவகியாக பிறப்பெடுத்துள்ள உங்களுக்கு கிருஷ்ணராக நான் பிறந்துள்ளேன். இனி உங்களுக்கு பிறப்பு கிடையாது, முக்தி அளிக்கின்றேன். நீங்கள் எனது வைகுண்டத்திற்கு வந்துவிடலாம் என வரம் கொடுத்தார். தற்போது கம்சனிடமிருந்து விடுவிக்க வேண்டிய கடமை எனக்கு உள்ளதால் என்னை கோகுலத்தில் உள்ள நந்தகோபரின் மனைவி யசோதையிடம் என்னை சேர்த்து விடுங்கள். அதற்கு பதிலாக அவருக்கு பிறந்த பெண் குழந்தையை இங்கு கொண்டு வந்து தன் பிள்ளை என கூறுங்கள். அதன் பின்னர் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என கூறிவிட்டு மீண்டும் குழந்தையாக மாறிவிட்டார். இப்படி மூன்று முறை விஷ்ணு ஒரே தம்பதிக்கு மகனாக பிறந்துள்ளார் என்றால் அவர்கள் எவ்வளவு பாக்கியவானாக இருப்பார்கள். கிருஷ்ணர் பிறந்ததை மூவர் மட்டும்தான் முதலில் பார்த்தனர். வசுதேவர், தேவகி மற்றும் சந்திரன். இதன் காரணத்தால் கோகுலாஷ்டமி தினத்தன்று சந்திர வழிபாடு செய்வதும் வழக்கமாக பார்க்கப்படுகின்றது. நண்பர்களே, இன்னும் நிறைய கதைகளாம். அடுத்து இந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.